ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் பல கட்சிகளின் உண்மை முகத்தை வெளிக்காட்டியிருக்கிறது. நடந்து முடிந்த நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரியில் முப்பத்தைந்து இடங்களில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டது அதிமுக. ஆனால் இரட்டை இலைக்கு தோல்வியே இல்லை என்று கூறிய அவர்களுக்கு ஏழு இடங்களில் காப்புத்தொகை டெபாசிட் பறிபோயிருக்கிறது. இது அதிமுகவுக்கு இது மிகப்பெரிய அடிதான். ஆனால் அவர்கள் வாக்கு சதவீதத்தை நாங்கள் கூடியிருக்கிறோம் என்று கண்டு நம்பிக்கை தெரிவிக்கிறார்கள். முன்பு பாஜகவுடன் கூட்டணி முறிவு ஏற்பட்ட போது பாஜகவுடன் கூட்டணியால் இருந்ததனால்தான் ஆட்சியை இழந்தோம், சிறுபான்மையினர் வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று கூறிதான் அதிமுக தலைவர்கள் கூறி ஒவ்வொரு மேடையிலும் பேசி வந்தார்கள். தற்போது கூட்டணி இருந்தால் முப்பத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருப்போம் என்று வேலுமணி போன்றவர்கள் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். இது முறிந்த பாஜக அதிமுக கூட்டணியை ஒட்ட வைக்கும் முயற்சியில்தான் அதிமுக இறங்கியிருக்கிறது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் பேச்சுகளினால்தான், ஜெயலலிதா, அண்ணா, திராவிட இயக்க தலைவர்களை பேசியதனால்தான் தங்களுடைய உறவை முறித்து கொண்டதாக பாஜகவினர் கூறி வந்தார்கள். அவர் பேச்சுக்கு பதில் கொடுக்க கொடுக்க அண்ணாமலை சலிக்காமல் மீண்டும் மீண்டும் பேசி ஜெயலலிதாவை விமர்சித்து, ஜெயலலிதாவிட என் எனது தாயாருக்கு அதிக செல்வாக்கு இருக்கிறது, ஜெயலலிதாவும் நானும் ஒன்றுதான் என்று அதிமுக தொண்டர்கள் மத்தியில் கோபத்தை கிளப்பியிருந்தது அண்ணாமலை பேச்சுகள். மேலும் போதாக்குறைக்கு பாஜக மேலிடம் அண்ணாமலையின் பேச்சுகளை கண்டிக்கவே இல்லை. திமுகவின் முறைகேடுகளை கூறுவதாக, கொள்ளைகளை வெளிப்படுத்தப் போவதாக கூறிய அண்ணாமலை அடுத்து அதிமுக அதிமுகவினர் அடித்த கொள்ளைகளை வெளிப்படுத்தப் போகிறேன், அதிமுக பயிலை வெளியிடப் போகிறேன் என்று அதிமுகவை நேரடியாக தாக்க பாஜகவுடன் உறவை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினைந்து இருபத்தாஞ்சாம் தேதி அதிமுக முறித்து கொண்டது. கடந்த ஆட்சி காலத்தில் செழிப்பான துறையை கையில் வைத்திருந்த பல முறைகேடுகளை செய்து பல கோடிகளை குவித்த சில பதவி சுகம் கண்ட தலைவர் அதிமுக தலைவர்களுக்கு இந்த முறிவு பிடிக்கவில்லை. காரணம், அவர்கள் பிடி பாஜக மேலிடத்தின் கையில் இருந்தது. பாஜக கூட்டணி முறித்து கொண்டாலும் பாஜக குறித்தோ பிரதமர் மோடி பற்றியோ அமித்ஷா பற்றியோ எந்த விதமான எதிர்ப்பான பேச்சுகளையும் எடப்பாடி இன்று வரை பேசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுவதற்கும் அனுமதி இல்லை. சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றவர்கள் அவ்வப்போது சில வார்த்தைகள் கூறினாலும் அவர்கள் உள்ளரங்கில் கண்டிக்கப்பட்டார்கள் என்று தெரிகிறது. தமிழ்நாட்டுக்கு வந்த மோடி உள்ளிட்ட பாஜக தலைவர்களை அதிமுக எந்த விதமான பேச்சும் இல்லை. வெள்ள நிவாரண நிதி கொடுப்பதும் நீட் தொடர்பான எந்த பிரச்சனையுமே பாஜகவை அதிமுக கண்டிக்கவில்லை, எடப்பாடி கண்டிக்கவில்லை என்பதுதான் உண்மையான நிலை. இதனால் தான் கூட்டணி முறிவு என்பதே இரு கட்சியினரும் சேர்த்து நடத்துகின்ற நாடகம் என்று திமுக பிரச்சாரம் செய்தது. அதை தமிழக மக்களும் ஒப்புக்கொள்ளும் நிலைக்கு ஆக்கிவிட்டார்கள். ஆனால் அண்ணாமலையும் தமிழக பாஜகவை மட்டும் அதிமுக தாக்கி பேசிக்கொண்டது. அவர் பேசுபவர்களும் ஜெயக்குமாரும் சி வி சண்முகம் தான் முதலிடம்.
வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் அண்ணாமலையை கூட பேசுவது கிடையாமல் பாஜகவுடன் கூட்டணி இருந்தவரை பேசுவது கிடையாது. பாஜகவுடன் கூட்டணி இருந்ததால் சிறுபான்மையர் வாக்கு கிடைக்கவில்லை. கூட்டணியில் இருந்தால்தான் ஆட்சியை பறிகொடுத்தோம் என்று மற்றவர்கள் கூறினாலும் வேலுமணி, தங்கமணி போன்றோர் எதுவுமே பேசாமல் இருந்தார்கள். தற்போது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு செய்தியாளருக்கு பேட்டியளித்த வேலுமணி, கூட்டணி இருந்தால் முப்பத்தைந்து இடங்களை கைப்பற்றியிருப்போம் என்று மீண்டும் கூட்டணிக்கு தொண்டர்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி வேலுமணி கூட்டணி முறிந்ததற்கு அண்ணாமலை மட்டும்தான் ஆரம்பத்திலிருந்தே காரணம் என்று அதிமுக தலைமை சொல்லி வருகிறது. அதுபோல் அண்ணாமலையினுடைய தேவையற்ற பேச்சுகள் தான் கூட்டணியை முறித்தது என்றும் வேலுமணி கூறியிருக்கிறார். தற்போது பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் நிலையில் இருப்பதால் தங்கள் கழுத்துக்கு எப்போது வேண்டுமானாலும் கத்தி வரலாம் என்று எண்ணத்தில் இருக்கிறார்கள். காரணம், பாஜக மட்டும் தனித்த பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்திருந்தால் அவர்களுக்கு பயமில்லை. ஆனால் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் போன்ற கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் வந்திருப்பதனால் அவர்கள் தங்களை எந்த நேரத்தில் என்ன செய்வார்களோ என்ற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி போன்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் பதவி சுகம் கொண்டவர்களுக்கும் கோடிகளை குவித்தவர்களுக்கும் கழுத்துக்கு கத்தி வரலாம் என்ற ஒரு எண்ணம் தற்போது ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் பாஜகவை சமாதானப்படுத்தும் முயற்சியில் இறங்கியிருக்கிறார்கள். ஆனால் C V Shanmugam, Jayakumar, K P Munusamy போன்ற தலைவர்களுக்கு இந்த ஒட்டு உறவு பிடிக்கவில்லை. அதனால் விரைவில் நடக்கவிருக்கும் அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மிகப்பெரிய கலைவரம் நட நிச்சயம் எதிர்ப்பு குரல்கள் ஒலிக்கும் என்று தெரிகிறது. அதிமுக தோல்விக்கு பாஜகவுடன் தொடர்பை துண்டித்ததனால் மட்டும் இல்லை, அவர்கள் கூறிய ரெண்டு லட்சம் கோடி உறுப்பினர்கள் அதிமுகவில் இருக்கிறார்கள், புதிதாக பலர் சேர்ந்திருக்கிறார்கள் என்று கூறினார்கள். ஆனால் அவர்கள் மொத்தமாக வாங்கியிருக்கின்ற வாக்கு சதவீதம் அதை உண்மையாக அறிவிக்கவில்லை. அந்த இரண்டு கோடி வாக்குகள் எங்கு போயின என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அதிமுக தன்னுடைய செயல்பாடுகளை எடை போட்டு சீர்திருத்தி மீண்டும் மக்களிடம், தங்களிடம், அதிமுகவிடம் ஒரு நம்பிக்கையை விதைக்க வேண்டும். இதன் இதற்கிடையே ஜேசிடி பிரபாகரன், புகழேந்தி போன்றவர்கள் ஓபிஎஸ் ஆதரவு அணியிலிருந்து விலகி அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்ற ஒரு புதிய குழுவை ஏற்படுத்துகிறார்கள். அந்த குழு மூலம் சசிகலாவிடம், எடப்பாடி பழனிசாமியிடம், ஓ பன்னீர்செல்வம் ஆகிய மூன்று அணிகளும் இணைக்கும் முயற்சியில் இறக்கியிருக்கிறார்கள். இதன் மூலம் மீண்டும் ஒன்றுபட்ட அதிமுகவை நாங்கள் உருவாக்கும் என்று அவர்கள் கூறி கிளம்பியிருக்கிறார்கள். ஆனால் அப்படி ஒரு நிலைமை ஏற்படுமா என்பது சந்தேகத்திற்குரிய ஒரு இடம்தான். காரணம், சசிகலாவுக்கு எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் மூவருக்குமே யார் தலைவர், யார் ஆளுமை என்பதில் ஒரு போட்டி நிலவி வருகிறது. ஆனால் அவர்கள் மூணு பேரும் மீதுமே பாஜக தலைக்கு மேல் கத்தி வைத்துக்கொண்டு தயாராக இருக்கிறது. ஆக மூவரும் பாஜகவை எதிர்த்து செயல்பட முடியாது, அவர்களும் ஒன்றுபட்டு இருக்க முடியாது. காரணம், கொங்கு மண்டலத்தில் தனது அரசியலை எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் செய்கிறார்கள். கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்தில் உள்ள ஜாதியினர் தான் அதிமுக என்ற ஒரு நிலைமையை உருவாக்கியிருக்கிறார்கள். அதேபோல் ஓ பன்னீர்செல்வம் தமிழகத்தின் பகுதியில் தனது செல்வாக்கை பயன்படுத்தி அதிமுகவை தனது தனது ஆதரவாளரை அங்கு வளர்த்தி வைத்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் அதில்தான் பங்கு போட ஓ டிடிவி தினகரனும் சசிகலாவும் தயாராக இருக்கிறார்கள். ஆக இரு பெரும் அதிமுக என்ற ஒரு பெரிய கட்சியை இரு சாதி குழுக்களாக, இனக்குழுக்களாக பிரித்து விட்டார்கள். அவைகளை மீண்டும் ஒன்றுபட வைப்பது மிகவும் கடினமாகத்தான் இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.